கர்த்தருடைய பரிசுத்த ஸ்தோத்திரம். நம்ம நிறைய கிறிஸ்தவர்கள் வந்து அடிக்கடி சொல்கிற ஒரு சென்டென்ஸ் ஒன்று இருக்குது. அதாவது, நான் பாவம் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த பாவம் பிடிக்கல, ஆனாலும் நான் அந்த பாவத்தை விழுந்துடுறேன், என்னால் அந்த பாவத்தை மேற்கொள்ள முடியல, இல்லை என்னை சுற்றி இருக்கிறவங்க வந்து என்னை பாவத்தில் விழ வச்சிட்றாங்க, நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனாலும் மறுபடியும் மறுபடியும் நான் அந்த பாவத்தில் விழுந்துடுறேன்னு சொல்லி நம்ம நிறைய நேரம் சொன்னது உண்டு. அதே மாதிரி சில பேர் வந்து அந்த பாவத்தை பிடிச்சி அவங்க கண்டினியூஸாக அதை செய்கிறாங்க. ஸோ அதை பற்றி நமக்கு கவலை இல்லை. பாவத்தை பிடிக்காமல் நமக்கு ஆசை இருக்குது, நம்ம தேவனுக்கு பிரியமாய் வாழணும்னு ஒரு ஆசை இருக்குது, ஆனாலும் நம்ம அந்த பாவத்தில் விழுந்துடுறோம் நம்மளுடைய பலவீனத்தின் நிமித்தம். ஸோ அந்த பாவத்திலிருந்து நம்ம எப்படி வெளியே வரணும்னா, நம்ம வந்து அந்த பாவத்தை விட்டு நம்ம விலகி ஓடணும். ஸோ அந்த இடத்துல பாவம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு நான் இங்கே இருப்பேன், என்னால் வந்து இங்கே என்ன நடந்தாலும் என்னால் தைரியமாக என்னை எதிர்த்து நிற்க முடியும், நான் பாவத்தை எதிர்த்து இங்கே நிற்க முடியும்னு சொல்லிட்டு நம்ம அங்கேயே நின்று கொண்டிருந்தோம்னா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த பாவத்தில் விழுந்துருவோம். நம்ம என்ன பண்ணணும், அந்த பாவம் செய்கிற இடத்த விட்டு நம்ம வந்து ஓடி போயிடணும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கூடி தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க, இல்லைன்னா ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கூடி தகாத உறவுல இருக்கிறாங்க, ஒரு ஃப்ரெண்ட்ஸாக கூடி தேவனுக்கு பிரியமில்லாத பேச்சை பேசி கொண்டு இருக்கிறாங்க, இல்லை அடுத்தவங்களை குறை சொல்லிட்டு இருக்காங்க. சில பேர் வந்து விபச்சாரத்தில் வந்து நம்ம வந்து போய் போகலாம், கடவுளை பார்க்க மாட்டார், நீ வா அப்படின்னு சொல்லி நிறைய பேர்த்த கூப்பிட்டுட்டு, ஸோ இந்த மாதிரி பாவத்தில் விழுகிற சுச்சுவேஷன்ஸ் வந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம என்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம அங்கேருந்து ஓடி போயிடணும். இல்லை நான் அங்கே இருப்பேன், நான் எதிர்த்து நிற்பேன், நான் அங்கே இருக்கிற மக்களை வந்து நான் அந்த பாவத்திலிருந்து வெளியே கொண்டு வருவேன், இதெல்லாம் நமக்கு தேவையில்லாத விஷயம். நம்ம ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நம்மளுடைய ஆத்மாவை காத்துக்கொள்ளும், நம்ம அந்த இடத்த விட்டு உடனே ஓடி போயிடணும். அதுதாங்க யோசேப்பும் பண்ணார். யோசேப்பை வந்து பாவம் செய்யறதுக்கு போர்த்திபார் மனைவி கண்டினியூஸாக அவங்கள வந்து தூண்டி விட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு சுச்சுவேஷன் வருது, அந்த பாவத்தில் விழுக போகிறாங்கன்னு தெரியும் போது அவர் என்ன பண்ணுறாரு, அங்கேருந்து ஓடி போகிறார். இல்லை அப்போ ஒரு வசனம் சொல்கிறார், நீங்கள் பாருங்களேன். நீங்கள் ஆதியாகமம் 39:9 நான் வாசிக்கிறேன். இந்த வீட்டில் என்னிலும் பெரியவன் இல்லை, நீ அவருடைய மனைவியாக இருக்கிறபடியால் உன்னை தவிர வேறொன்றையும் அவர் எனக்கு விலக்கி வைக்கவில்லை. இப்படி இருக்க நான் இத்தனை பெரிய பொல்லாங்குக்கு உடன்பட்டு தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்வது எப்படி? யாருக்கு விரோதமாக பாவம் செய்கிறானா, தேவனுக்கு விரோதமாக பாவம். அதுதாங்க நமக்கு தெரியணும். அதாவது நான் பாவம் செய்கிறது வந்து நான் யாருக்கு விரோதமாக நான் பாவம் செய்கிறேன், தேவனுக்கு விரோதமாக. நான் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்கிறேன்னா நான் யாரோட கூட்டாளி ஆயிடுறேன், சாத்தானுக்கு கூட்டாளி ஆயிடுறேன். நானும் சாத்தானும் கைப்பிடிச்சு என் தேவனுக்கு விரோதமாக நான் பாவம் செய்கிறேன். இதுதான் நமக்கு தெரியுறதில்ல. நம்ம வந்து இந்த பாவம் சாதாரணம் தானே, எல்லா மனுஷனும் விழுகிறது தானே, இந்த உலகத்தில் இருந்தால் பாவம் செய்கிறது சகஜ தானே சொல்லி நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், இந்த பாவத்தில் மறுபடியும் மறுபடியும் விழுந்து கொண்டிருக்கோம். வசனம் என்ன சொல்லுது, நீ வந்து தேவனுக்கு விரோதமாக நீ பாவம் செய்கிற. நம்ம தேவனை எதிர்த்து நிற்க முடியுமாங்க? நம்ம யாருங்க? நம்ம ஒன்றுமே கிடையாது, ஒரு மண். நம்ம போய் சாத்தான் கூட கை கோர்த்து நம்ம தேவனுக்கு விரோதமாய் நின்று கொண்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அதுக்காக தாங்க அந்த உலகத்துல வந்தார். நம்ம பாவத்தெல்லாம் எடுத்து போடுறதுக்கு தானே வந்தார்.
நம்ம இன்னமும் வந்து இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டு ஆவியானவரை பெற்றுக்கொண்டும் மறுபடியும் மறுபடியும் நம்ம பாவத்தில் விழுந்து கொண்டே இருந்தோம்னா நம்ம மறுபடியும் மறுபடியும் இயேசு கிறிஸ்துவ நம்ம வந்து சிலுவையில் அறைந்து கொண்டே இருக்கிறோம். அதாவது நம்ம அடிக்கடி சொல்வோம், யூதர்கள் வந்து இயேசு கிறிஸ்துவ சிலுவையில் அறைஞ்சிட்டாங்க, அவங்க எவ்வளோ பெரிய பாவிகள். நம்ம வந்து நித்தமும் நித்தமும் ஒவ்வொரு செகண்டும் நம்ம எண்ணத்தில், பேச்சில், செயலில் எல்லாத்துலேயும் நம்ம வந்து கடவுளை சிலுவையில் அறைந்து கொண்டே இருக்கிறோம் இல்லைங்க. அன்றைக்கி நம்ம யோசிச்சு பார்ப்போம், நம்ம ஏன் அந்த பாவத்தில் விழ முடியல, நம்ம அந்த பாவத்தில் அங்கே இருக்கும்போது நம்ம ஏன் அந்த இடத்துல உட்கார்ந்து கொண்டே இருக்கோம். நம்மளை வந்து அங்கேருந்து ஓடுறதுக்கு நமக்கு வந்து தேவன்கிட்ட தைரியத்தை கேட்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நீங்கள் யோசேப்பு வாழ்க்கையில் பாருங்களேன், அவருக்கு அந்த காலத்தில் பைபிளே கிடையாதுங்க. எப்படி அவர் வளர்ந்துருப்பார்? டீனேஜ்லேயே வந்து அவர் வந்து அடிமையாக வந்துட்டார் இல்லை. சின்ன வயசில் அவங்க அப்பா அம்மா சொல்லி கொடுத்துருப்பாங்க, தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்துருப்பாங்க. அவர் வாய் வழியாக கேட்டது, தேவன் எப்படிப்பட்டவர், அவருக்கு என்ன பிடிக்கும், அவருக்கு என்ன பிடிக்காது அப்படின்னு சொல்லி கடவுளை பற்றி அழகாக சொல்லி கொடுத்துருக்காங்க அந்த பேரண்ட்ஸ். அது மட்டும் இல்லைங்க, கண்டிப்பாக வந்து யோசேப்பு ஒரு தனிப்பட்ட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்திருப்பார் இல்லையா. கடவுள் சொல்லி கொடுத்துருப்பார், எனக்கு இதெல்லாம் பிடிக்குது மகனே, இதெல்லாம் பிடிக்கல, நீ பாவத்தில் விழாத, நீ இந்த இடத்த ஓடுன்னு சொல்லி கண்டிப்பாக ஆவியானவர் அப்பப்போ தூண்டிக்கொண்டே இருந்திருப்பார். அதை கேட்டு அப்படியே செஞ்சதுனால தாங்க அவர் என்ன சொல்றாரு, தேவனுக்கு விரோதமாக நான் எப்படி பாவம் செய்வேன். அந்த வார்த்தை நமக்கு வருமாங்க. நம்ம அடிக்கடி பாவத்தில் விழுந்துட்டு நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு ஒரு ரீசன் சொல்லிடுறோம், இதனால தான் நான் விழுந்துட்டேன், இதனால தான் நான் பாவம் செஞ்சுட்டேன், அந்த சுச்சுவேஷன்ஸ் அப்படி அமைஞ்சிருச்சுன்னு அந்த பாவத்தில் விழுந்துட்டேன். ஸோ கடவுள் இன்னைக்கு நம்ம இருதயத்தை கேட்கிறாருங்க. இல்லைன்னா வந்து நம்ம இருதயத்தில் யார் வாழ்கிறா? பரிசுத்த ஆவியானவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நீங்கள் வந்து அந்த விபச்சாரங்கிற பாவம் யாருக்கு விரோதமாக செய்கிறோம்? நமக்கு நம்மளே செஞ்சிடறோம். நான் ஒரு வசனம் வாசிக்கிறேன், 1 கொரிந்தியர் 6:18. வேசித்தனத்திற்கு விலகி ஓடுங்கள், மனுஷன் செய்கிற எந்த பாவமும் சரீரத்திற்கு புறம்பாயிருக்கும், வேசித்தனம் செய்கிறவனோ தன் சுய சரீரத்திற்கு விரோதமாய் பாவம் செய்கிறான். வேசித்தனம் வந்து யாருக்கு எதிராக செய்கிறோம்? நமக்கு நாமளே பாவம் செஞ்சு கொண்டு. அதாவது எப்படின்னா, நம்ம ஒரு கத்தி இருக்குன்னு வச்சுங்களேன், அந்த கத்தி எடுத்து நம்மளே நம்ம குத்திக்குவோமா? ஒரு அறிவுள்ள மனுஷன் வந்து அந்த செயலை செய்வானா? ஆனால் நம்ம செஞ்சு கொண்டு இருக்கிறோங்க. பாவத்தின் மூலியமா, இந்த வேசித்தனங்கிற ஒரு பாவத்தின் மூலியமா நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், அந்த கத்தி எடுத்து நம்ம இருதயத்தை குத்தி கிழிச்சு கொண்டே இருக்கிறோம். அது நமக்கு தெரியறதே இல்லை, நம்ம காயப்படுறோங்கிறது நமக்கு தெரியவில்லை. 19வது வசனம் வாசிங்கன்னா, உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது என்றும் நீங்கள் உங்களுடையவர்கள் அல்ல என்றும் அறியீர்களா? நம்ம யாருடையவர்கள் அல்ல, நம்மளுடைய சரீரத்துக்கு நம்ம வந்து சொந்தக்காரர் கிடையாதுங்க, இயேசு கிறிஸ்து தான் சொந்தக்காரர். அதனால நம்ம அந்த பாவத்துல விழும்போது நம்ம இயேசு கிறிஸ்துவுக்கு விரோதமாக நம்ம பாவம் செஞ்சுட்டு இருக்கோம், கடவுளுக்கு விரோதமாக பாவம் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அதனால இன்னைக்கு பாவம்னு தெரிஞ்சா நம்ம அந்த இடத்துல இல்லாமல் எந்திரிச்சு ஓடிடுவாங்க. அதுக்கு நம்ம ஆவியானவர்கிட்ட நம்ம கேட்போம், கடவுளே எனக்கு அந்த பலத்தை கொடுங்க, உம்முடைய ஆலயமாகிய இந்த வாசஸ்தலத்தை நான் கெடுத்து போடாதபடிக்கு நான் இங்கிருந்து ஓடும்படி எனக்கு கிருபை தாங்க கடவுளேன்னு கேட்கும்போது கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாருங்க. நம்ம மறுபடியும் மறுபடியும் பாவம் செஞ்சு நம்ம மறுபடியும் மறுபடியும் தேவனுக்கு விரோதமாய் நம்ம இருக்காதபடி நம்ம வந்து இன்னைக்கு ஒரு முடிவு எடுப்போம், நான் இனிமேட்டு நான் இந்த வேசித்தன பாவத்தில் நான் விழவே மாட்டேன், அந்த சிந்தையில கூட எனக்கு வரவே கூடாது. ஏன்னா அதனால தான் இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் சிந்தையில நீ வந்தாலே என்ன ஆகுதுன்னா நீ விபச்சாரம் செஞ்சுட்ட, நெக்ஸ்ட் ஸ்டெப் நீ என்ன பண்ண போற, நீ ஃபிசிக்கலாக விபச்சாரம் செய்ய போற. அதனால இப்பவே நம்ம மனம் திரும்புவோம். அந்த தாட் வந்தாலே, அந்த விபச்சாரத்தின் தாட் வந்தாலே நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம இருதயத்துல தேவனுக்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்டு, கடவுளை இந்த சிந்தையை எங்க இடத்துல எடுத்து போடுங்க. அந்த வேர்லேயே, அந்த பாவம் வந்து வர்றதுக்கு முன்னாடியே அந்த வேர்லேயே நம்ம வெட்டி போட்டுருவோம். அப்பதான் வந்து நம்ம தேவனுக்கு பிரியமாய் வாழ முடியும் இல்லையா? யோசேப்பு வந்து நமக்கு ஒரு நல்ல எக்ஸாம்பிள். நம்ம வந்து அவர் பாவத்தில் அங்கே இருந்து அந்த பாவத்தில் விழாமல் எப்படி எந்திரிச்சு ஓடினாரோ அதே மாதிரி நம்மளும் ஓடி நம்ம தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் வசனத்தை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.